இருக்குல்ல, யாரு
அவங்க ரெண்டு பேரும் நாட்டை ஆண்டவர்கள், தமிழ்நாட்டை. நீங்க நாட்டை ஆண்டவர்களா என்ன?
ஒட்டுமொத்த தேசத்தையே ஆண்டவர்கள் நாங்க. அதுல தமிழ்நாடு வருது.
அந்த ரேடாருக்குள்ள தமிழ்
என்னங்க ஏதோ தமிழ்நாடு பாகிஸ்தான்ல இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ராமர் கடவுளா இல்ல BJP பிரச்சாரக்கா அல்லது RSS அமைப்பினுடைய முக்கிய தலைவரா என்ன ராமர்? திருமாவளவன் சொல்றாருங்க, ராமரை நாங்கள் எதிர்க்கவில்லை, ராமரை வைத்து இவர்கள் செய்யும் அரசியலை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
செங்கோலை ஏன் எதிர்த்தீங்க? செங்கோல் கடவுளா, கடவுள் அவதாரமா? செங்கோல் பக்கத்துல ஏன் போகல, அதை ஏன் புறக்கணிச்சு? காரணம் சொல்லுங்க.
ஒருத்தர் வந்திருக்காரு, ஒருத்தர் கத்துக்குட்டி, அவரு வேற ஒரு குட்டின்னு சொன்னார், ஆட்டுக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களால ஒண்ணுமே கால் பதிக்க முடியாது, கத்துக்கிட்டு தான் இருக்க முடியும் அந்த கத்துக்குட்டிகள் எல்லாம் அப்படின்றாரு.
இது சிங்கக்குட்டி, நீங்க ஆட்டுக்குட்டின்னு தப்பா புரிஞ்சுட்டு ரஃபா ஹேண்டில் பண்ணாதீங்க, விளைவுகள் விபரீதமா இருக்கும்.
ம் ம் ம்
மறுபடியும் சொல்றேன், இதுக்கு நீங்க பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை போட்டு பேசுனது அந்த இரட்டை அர்த்தத்துல புரியும்படியா இருக்குது.
நரேந்திர மோடி அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
ஒரு 30-40 நிமிஷம் பேச்சுவார்த்தை நடத்தி அதை பத்தி எப்படிங்க பேசினாரு?
ம் ஆமா.
பூட்டி அறைக்குள் ஒரு ஆணும் பெண்ணும் 40 நிமிடங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பொது வெளியில பேசினாரா இல்ல EVK Elango?
Janata கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ப்ரொஃபசர் RAMA SRINIVASAN அவர்கள். வணக்கம் ப்ரொஃபசர். பாஜக கூட்டணிக்கு அதிமுக வரவில்லை என்றால் மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும், எச்சரிக்கிறார் திரு RAMA SRINIVASAN அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்ன மிரட்டுறீங்களா அதிமுகவை நீங்க?
என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ, தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு. நீ.
அதுல எச்சரிக்கிறார்ன்ற வார்த்தை அந்த பத்திரிகையினுடைய வார்த்தை, என் வார்த்தை இல்லை. நான் எச்சரிக்கலை, யாரையுமே எச்சரிக்கலை.
சரி. ம் ம்
எதுக்கே பச்சை புள்ள மாதிரி பதற? இதே நானா இருந்தா இந்நேரம் மூஞ்சில் ஏத்தி அதை கீழே தள்ளி விட்டுருப்பேன்.
சிறுத்தை சார் ரொம்ப ஓவரா பேசுற.
அந்த கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்.
இல்ல, அதுல மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும் அதிமுக என்ன விலையை கொடுக்க நேரிடும்?
நிச்சயம்தான். ஏன்னா அதிமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்து வருகிற கள அரசியல் வந்து இன்னும் அவங்க முழுசா புரிந்து கொண்டார்களா என்பது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. பல சமயங்கள் தமிழ்நாட்டு அரசியல் பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் ரொம்ப பொருத்தமான முடிவு எடுப்பார் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அவரை தக்க வச்சுக்கிறது எப்படி, தன் கட்சியை நிலைநிறுத்தி கொள்வது எப்படி, தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பது எப்படி.
அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
ஏண்டா டேய்?
நீங்க தொடர்ந்து ஒரு சிறிய தவறை ஏதோ ஒரு இடத்துல அதிமுக செய்ததனுடைய காரணம் 15 ஆண்டுகள் மத்தியில வந்து அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு கட்சி இல்லைன்னு ஆயிடுச்சு.
இல்ல சார், அதிமுகவை பத்தி நீங்க எவ்வளவு கவலைப்படுறீங்க?
நான் உங்க கேள்வி கேட்டனால சொல்றேன்.
அவங்க அவங்க ரெண்டு பேரும் நாட்டை ஆண்டவர்கள், தமிழ்நாட்டை.
கோர்ஸ் இருக்குல்ல, யாரு
நீங்க நாட்டை ஆண்டவர்களா என்ன?
ஒட்டுமொத்த தேசத்தையே ஆண்டவர்கள் நாங்க. அதுல தமிழ்நாடு வருது.
அந்த ரேடாருக்குள்ள தமிழ்
என்னங்க ஏதோ தமிழ்நாடு பாகிஸ்தான்ல இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல bjp க்கு என்ன இருக்கிறது தமிழ்நாட்டுல?
நாங்க ஒட்டுமொத்த தேசத்தை ஆட்சிட்டு இருக்கோம். எல்லாமே இருக்கு. நீங்க பாருங்க, ஸ்வீப் இந்த தடவை பார்த்துக்கிட்டே இருக்கு. தேர்தல் முடிவு பாருங்க, தமிழ்நாட்டோட தேர்தல் முடிவு பாருங்க.
ஸ்வீப் பண்ண போறீங்க. ராமர் கடவுளா இல்ல bjp பிரச்சாரக்கா அல்லது RSS அமைப்பினுடைய முக்கிய தலைவரா என்ன ராமர்? திருமாவளவன் சொல்றாருங்க, ராமரை நாங்கள் எதிர்க்கவில்லை, ராமரை வைத்து இவர்கள் செய்யும் அரசியலை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
செங்கோலை ஏன் எடுத்தீங்க? செங்கோல் கடவுளா, கடவுள் அவதாரமா? செங்கோல் பக்கத்துல ஏன் போகல, அதை ஏன் புறக்கணிச்சீங்க? காரணம் சொல்லுங்க. சொல்றேன்.
அதே போல ஜனாதிபதி முர்முவை அழைத்து நீங்க பார்லிமெண்ட்டுக்கும் கூப்பிடல, உள்ள வச்சு அவங்கள அந்த திறப்பு விழாவை நடத்தல. ராமர் கோவிலுக்கும் அந்த அம்மாவை நீங்க அழைப்பு கொடுத்தீங்க, அவங்க வந்தாங்களா வரலையா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்றாங்க அவங்க.
இவங்க ஏன் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வாக்களிக்கல? இவங்க ஆதரிச்சு வாக்களிச்செல்லாம் யஷ்வந்த் சின்ஹாக்கு. இது எது சமூக நீதினு சொல்லுங்க.
சரி.
அப்படியெல்லாம் நீங்க ஓடி போன அந்த கட்சி இன்னைக்கு
ஆமாம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.
இருக்கிறோம். இது
ஜனாதிபதிக்கான உரிய மரியாதையை என்னைக்கு bjp கொடுப்பீங்க?
தமிழ்நாட்டுல எல்லாமே நீங்க கவர்னர் ஆளுநர் ரவி அவர்களை வச்சு திறந்து வைங்க சார். ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் திறந்தீங்கல்ல, ஏன் அலங்காநல்லூர்ல ரவி அவர்களை வச்சு திறக்கலாம்?
சரி,
கவர்னர் வச்சு
அவருக்கு எங்க மாநில உணர்வே தெரியலன்றார் திரு stalin அவர்கள்.
இதுவரைக்கும் எந்த கவர்னர் வச்சு திறந்திருக்கீங்க சொல்லுங்க? கவர்னருக்கு தெரியல. இதுக்கு முன்னால் அந்த கவர்னரை வச்சு தான் எல்லா அரசு கட்டிடம் திறந்தீங்களா? எல்லா விழாவும் நீங்க ஆளுநரை வச்சு தான் நடத்துறீங்களா? யாரை வச்சு பண்ணீங்க? நீங்க முதலமைச்சர் தானே பண்ணாரு.
சரி.
நீங்க கவர்னரை வச்சு ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் திறங்க, நாங்க ஜனாதிபதி வச்சு பண்ணோம்.
பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில இல்ல வேலப்பா, யாரும் பார்க்கல.
நீங்க வாட்ஸ்அப் வதந்தி பரப்பும் ஒரு யூனிவர்சிட்டி நடத்துறீங்க அப்படின்றார் தமிழ்நாடு முதலமைச்சர்.
நீங்க இன்ஸ்டாகிராம்ல வதந்தி பரப்புற யூனிவர்சிட்டியா நீங்க? நாங்க வாட்ஸ்அப்ல வதந்தி பரப்புறோம், நீங்க இன்ஸ்டால பரப்புறீங்களா, ஃபேஸ்புக்ல பரப்புறீங்களா?
இங்க வந்து
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு.
இது பெரியார் மண் தானே தமிழ்நாடு.
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எத்தனை பேர் தங்கள் பிள்ளைகளுக்கு ஈவே ராமசாமி மாதிரி ராமசாமி எத்தனை பேர் வச்சிருக்காங்க?
பேர் வச்சிருக்காங்க, ராமசாமின்னு வச்சிருக்காங்க.
எங்க இல்லை. அது இவருக்கு முன்னால் எங்க அப்பா பேரோட ராமசாமி தான், இவரை பார்த்து வைக்கல, ராமர் சாமிக்காக வச்சது, ராமசாமிக்காக வைக்கல.
சரி. ம். ஆ.
எத்தனை பேர் கருணாநிதியின் பிள்ளைகள் பேர் வச்சிருக்காங்க?
ம்.
எல்லாம் சுடலமாட, கருப்புசாமி, சுப்பிரமணி, இப்படிதான் சார் பேர் வச்சிருக்காங்க. இது நீங்க ஈவேரா மண்ணு அந்த மண்ணுன்னா
சரி.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாடு பெருங்கூட்டம்.
என்ன அதனால என்ன?
அந்த கூட்டத்துல சொன்னது பாருங்க, மீண்டும் BJP வந்துடக்கூடாது.
Big joke, big joke. It's a joke. Big joke.
Thirumavalavan நேற்றுக்கு மேடையில சொல்றாரு, BJP தமிழ்நாட்டுல எதையாவது பண்ணிடலான்னு ஒருத்தர் அமைச்சிருக்காங்க.
திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லவா?
என்ன சொல்லுங்க?
தலித் ஐடியாலஜின்னு ஒன்று இருந்துச்சு. இன்னைக்கு மோடி அவர்கள் பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் இந்த தலித் ஐடியாலஜி, தலித்திசம் இதுக்கே தேவையில்லாம போச்சு.
அவரு வேற ஒரு குட்டின்னு சொன்னார், ஆட்டுக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களால ஒண்ணுமே கால் பதிக்க முடியாது, கத்துக்கிட்டு தான் இருக்க முடியும் அந்த கத்துக்குட்டிகள்லாம் அப்படின்றாரு.
விவேகானந்தர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையை தான் நான் திருமாவளவன் உதாரணமா சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம் ம்
இது சிங்கக்குட்டி, நீங்க ஆட்டுக்குட்டின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரஃபா ஹேண்டில் பண்ணாதீங்க, விளைவுகள் விபரீதமா இருக்கும்.
ம் ம்
மறுபடியும் சொல்றேன், இதுக்கு நீங்க பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
udhayanidhi அவர்களுடைய பேட்டிக்காக அதில் கேட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை போட்டு பேசினது அந்த இரட்டை அர்த்தத்துல புரியும்படியா இருக்குது. அது தப்பு இல்லையா? அந்த வார்த்தை BJP ல எந்த தலைவர்களும் இப்படி பேசியிருப்பாங்களா அப்படின்றாங்க.
இரட்டை இல்ல, ஏன் இவ்வளவு வக்கரமா சில பேர் இருப்பாங்களான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த ரெட்டை அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறீங்க பாருங்க, ரெட்டை அர்த்தம்னு கற்பனை பண்ணி சொல்றீங்க பாருங்க, இவ்வளவு வக்கரமாவும் ஒரு செக்ஷன் ஆஃப் the society சிந்திக்குமா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல.
மீடியால ஒரு போக்கு இருக்குங்க.
ம்
எந்தெந்த கேள்விகள்லாம் ஒருத்தர் எம்பராஸ் பண்ணுமோ, சங்கடப்படுத்துமோ, அந்த மாதிரி கேள்விகள்லாம் they reserve it for BJP leaders.
ம் ம் ம்
எதெல்லாம் குஷிப்படுத்துமோ அதெல்லாம் திமுக கேள்வி.
நீங்க
இந்த டிவி காரனுங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க இப்போ கம்பெனி.
என்ன மன்னிப்பு கூந்தல் எல்லாம் கேட்க முடியாது. அது என்ன அந்த மன்னிப்பு கூந்தல்னா என்ன சார்?
தெரியல. நீங்க வந்து கூந்தல்ங்கிற வார்த்தையை வச்சு நீங்க பேசுறீங்க, நீங்க அதை விட்டுருங்க.
ம் ம் அது ரொம்ப முக்கியங்க.
நான் இல்ல, மன்னிப்புன்ற வார்த்தை தான் முக்கியம். என்ன தப்பு பண்ணிட்டாரு மன்னிப்பு கேட்கணும்? என்னங்க தப்பு பண்ணிட்டாரு? நீங்க வக்கரமா உன்னை யோசிச்சுக்கிட்டு ஒருத்தர் சொல்றான் என்னை வச்சு செஞ்சுட்டாரு ஒருத்தர் அப்படிங்கிறான். இதை சாதாரணமா எடுத்துக்கலாம், வக்கரமா எடுத்துக்கலாம்ல.
ஆமா
ஒன்னொன்னுக்கு பின்னாலையும் ஒரு வக்கர உணர்வை உருவாக்கலாம்ல. அப்படி உருவாக்கிட்டு அப்புறம் இந்த வார்த்தைகளுக்கு பின்னாலாம் வக்கரம் இருக்கு, அதுக்கு மன்னிப்பு கேளுன்னு சொல்லுவீங்களா நீங்க?
ஆமா ஆமா. ம்
EVKS Elangovan ஒரு தலைவர் இருந்தார் காங்கிரஸ்ல.
ஆமா ஆமா.
நரேந்திர மோடி அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
ஒரு 30-40 நிமிஷம் பேச்சுவார்த்தை நடக்குது.
ம் ஆமா.
அதை பத்தி எப்படிங்க பேசினாரு? பூட்டி அறைக்குள் ஒரு ஆணும் பெண்ணும் 40 நிமிடங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பொது வெளியில பேசினாரா இல்ல EVKS Elangovan? இதை விட கொச்சையா தரக்குறைவா ஒரு கேவலமான மனுஷன் இருக்க முடியுமா தமிழ்நாடு அரசியல்ல? அந்த EVKS Elangovan என்ன கண்டிச்சீங்க? யாரு கண்டிச்சீங்க? அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு நாதி கிடையாது மீடியாக்கு.
அவர் யார் தெரியுமா? இந்த நாட்டுல எந்த இடத்துலயும் நுழையறதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு. நீங்க வாங்க சார். இதை அவர் அடிக்காமே சொல்லிருக்கலாம்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.